Boxing day டெஸ்டில் நடந்த பாக்ஸிங் அப்படின்ற அளவுக்கு டைட்டில் போடலாம். அந்த அளவுக்கு ஒரு சுவாரஸ்யமான ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அது என்ன விஷயம் என்னன்றதை இந்த வீடியோல ஃபுல்லாக சொல்றோம், நல்லா கேளுங்க. Yes, India versus Australia 4th test match. So வந்து பார்த்தீங்கன்னா மெல்பர்னில் வந்து நடக்குது. Boxing day, அதாவது கிறிஸ்மஸ்க்கு அடுத்த நாள் எந்த டெஸ்ட் மேட்ச் நடந்தாலும் அந்த Boxing day தான் சொல்லுவாங்க. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு வந்து கிஃப்ட்ஸ் வந்திருக்கும்ல, கிஃப்ட் பாக்ஸ் வந்திருக்கும். அதை வந்து ஓப்பன் பண்ணுற டே, அன்பாக்ஸ் பண்ணுற டே, அதான் வந்து பாக்ஸிங் டேன்னு மாறிச்சுன்னு சொல்கிறாங்க. ஸோ அதில் நடக்கிற match India versus Australia 4th test. So வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி ஆளுக்கு ஒன்று ஜெயிச்சு ஒன்று ட்ரால முடிஞ்சிருக்கு. இந்த மேட்ச் கண்டிப்பாக வந்து இந்தியா ஜெயிச்சே ஆக வேண்டிய கட்டாயம். அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா வேர்ல்டு டெஸ்ட் அண்ட் சாம்பியன்ஷிப் ஃபைனல்ஸுக்கு நம்ம குவாலிஃபை ஆக முடியும். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா டாஸ் வின் பண்ண ஆஸ்திரேலியா வந்து நாங்கள் பேட்டிங் செலக்ட் பண்ணுறோன்ட்டாங்க. நேதனுக்கு பதிலாக சாம்ன்ற ஒரு 19 வயது இளைஞரை வந்து ஆஸ்திரேலியா இன்னைக்கு இறக்கியிருக்காங்க. ப்ளஸ் வந்து உஸ்மான் கவாஜா கூட. ஸோ சாம் வந்து பார்த்தீங்கன்னா Bumrah பாலை வந்து யாருமே சிக்ஸ் அடிச்சது இல்லை இது வரைக்கும். அதாவது ஒரு 4000 பாலுக்கு மேலே ஆயிடுச்சு Bumrah பாலை வந்து சிக்ஸ் அடிச்சு. அவரு பாலையே வந்து பார்த்தீங்கன்னா ரிவர்ஸ் ஸ்வீப் ஷாட் ஆடி சிக்ஸ் அடிக்கிறான்னா யார் யா அந்த பையன் அப்படின்ற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரையும் கேட்கக்கூடிய விஷயமா இருந்தது. அது மட்டும் இல்லாமல் விராட் kohli வந்து தெரிஞ்சு இடிச்சாரோ தெரியாம இடிச்சாரோ, இடிச்சானே ஒரு முறை முறைப்பா அப்படி இவரும் அந்த பையனும் என்ன என்ன அப்படின்ற அளவுக்கு முறை வேற லெவல்ல 65 பாலுக்கு 60 ரன் அடிச்சு அப்படியே அந்த பார்ட்னர்ஷிப்பை வந்து ரவீந்திர ஜடேஜா பிரேக் பண்ணாரு. உஸ்மான் கவாஜா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம லபுஷனும் வந்து பார்த்தீங்கன்னா திருப்பி ஒரு பார்ட்னர்ஷிப் பில்ட் பண்றாங்க. ரெண்டு பேருமே வந்து பார்த்தீங்கன்னா நல்லாவே ஆனாங்கன்னு சொல்லலாம். அதில் 121 பாலுக்கு உஸ்மான் கவாஜா 57. ஸோ அதை அந்த விக்கெட்டை வந்து பார்ட்னர்ஷிப் வந்து Bumrah பிரேக் பண்ணாரு. அதுக்கப்புறம் லபுஷனும் ஸ்டீவ் ஸ்மித்துமே நல்ல பார்ட்னர்ஷிப். என்னங்க எல்லாரும் வர போறவங்களாம் 50 அடிக்க விட்டீங்க, ஃபார்மே இல்லாதெல்லாம் ஃபார்ம் ஆக்கி விட்டுட்டீங்களே அப்படின்னு பார்த்துட்டு இருக்கும்போது நம்ம டிராவல் செட் விக்கெட் வந்து பார்த்தீங்கன்னா டக் அவுட்ல எடுத்தாரு Bumrah. அதுக்கு முன்னாடி லபுஷன் விக்கெட்டை வந்து பார்த்தீங்கன்னா வாஷிங்டன் சுந்தர் 72 ரன்ல காலி பண்ணாரு. ஸோ ஸ்டீவ் ஸ்மித்தும் மிச்சல் மார்ஷும் ஒரு நல்ல பார்ட்னர்ஷிப் அமைப்பாங்களா எதிர்பார்த்துட்டு இருக்கும்போது அந்த பார்ட்னர்ஷிப்பும் பிரேக் பண்ணி மிச்சல் மார்ஷ் 4 ரன்ல காலி பண்ணாரு. அதுக்கப்புறம் வந்து அலெக்ஸ் கேரி வந்து பார்த்தீங்கன்னா 41 பாலுக்கு 31 ரன். Akashdeep வந்து அப்படியே நியூ பால் அதில் வந்து பார்த்தீங்கன்னா அவர் விக்கெட்டை காலி பண்ணார். ஸோ இப்போ பேட் கமிங்ஸும் ஸ்டீவ் ஸ்மித் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டீவ் ஸ்மித் 68 ஆடிட்டு இருக்காரு, பேட் கமிங்ஸ் 8 ரன்ல ஆடிட்டு இருக்காரு. Day1 முடிவில் வந்து பார்த்தீங்கன்னா 86 ஓவருக்கு 311 ரன்கள், 6 விக்கெட் ஆஸ்திரேலியா. ஸோ நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அப்படி இப்படி தட்டு தடுமாறி ஆடினாலும் நல்லா போலிங் இந்தியா கிட்ட இருந்து வந்ததுன்னா ஒரு 400க்குள்ள அவங்கள சுருக்கலாம் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு ஐடியாலஜியாக இருக்கும். பாப்பா என்ன நடக்குது என்னன்றது. அந்த சாம் பேரை வந்து பார்த்தீங்கன்னா நோட் பண்ணி வச்சுக்கோங்க அப்படின்ற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியாஸ்லாம் புகழ்ந்து தள்ளிட்டு இருக்காங்க. நீங்கள் இந்த மேட்சை பார்த்துருந்தீங்கன்னா இல்லை இந்த சம்பவத்தை பற்றி என்ன நினைக்கிறீங்கன்றத கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம தினமலர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.